பெண் உரிமை அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யோசிக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, பெண்ணே நீ என்ன சமைச்சு கொண்டே இருக்கிறதுக்கு தான் நீ இந்த உலகத்துல பிறந்தியா? பிள்ளைகளை வளர்ப்பது உன் வேலை மட்டும்தானா? சமைக்கிறது உன் வேலை மட்டும்தானா? நீயும் வெளியே வா, விமானத்தை ஓட்டு, சந்திரன்ல போய் இறங்கு, இமயமலையில ஏறு, நீயும் ஆணுக்கு நிகராக சாதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல தப்பே கிடையாது. ஆனாலும் எந்த வெளி வேலையா இருக்கலாம், எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்ஸா இருக்கலாம், எந்த ஒரு காரியமும் செய்ய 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 போர் அடிச்சு போயிரும். ஒரு விமானத்தையே நீங்களும் ஓட்டுறீங்கன்னு வைங்களேன், முதல்ல எக்ஸைட்மெண்டா இருக்கும், பயங்கர சூப்பரா இருக்கும். போக போக மாதங்கள் வருடங்கள் செல்ல செல்ல என்னங்க வெறும் மேகத்தையே பார்த்துக்கிட்டு ஓட்டிட்டே போக வேண்டியது இருக்குதே அப்படின்னு தோணும். எந்த வேலையும் போர் அடிச்சிரும். ஆனா ஒரு பெண்ணுக்கு உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான திருப்தி எதுல இருக்குது அப்படின்னு சொன்னா தேவ சித்தத்தை செய்வதில் தான் இருக்கிறது. அந்த தேவ சித்தம் தெபோராளை போல எழுந்து முன் செல்லுகிற ஒரு சித்தமாய் இருக்கலாம். அல்லது தேவ சித்தம் நாடு விட்டு நாடு வந்த ஒரு ஏமி கார்மைக்கலை போல நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். அல்லது அந்த தேவ சித்தம் அன்னாளை போல சாமுவேலை உருவாக்குவதில் இருக்கலாம். அல்லது ஒவ்வொரு விதமாக தேவ சித்தம் ஒவ்வொரு பெண்ணிடத்திலும் இருக்கலாம். என்னவா இருந்தாலும் தேவன் என் மேல வச்சிருக்கிற தேவ சித்தம் என்ன? குடும்பத்தை கட்டும்படி வச்சிருக்கிறாங்க, பிள்ளைகளை தேவபக்தியுள்ள பிள்ளைகளை வளர்க்கும்படி வச்சிருக்கிறாங்க, இதை நான் பூரணமா செய்து நிறைவேற்றுவேன். எந்த ஒரு பெண் தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறாளோ உண்மையாகவே அந்த குடும்பம் பரலோகத்தின் முன் சுவையை ருசி பார்க்கிற ஒரு குடும்பமாக இந்த பூமியில இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.